ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் வணங்குகின்ற குழந்தையாக நீ இருக்கும் பட்சத்தில் இன்று இந்த வாக்கு உனக்கான ஒரு எச்சரிக்கை வாக்காக இருக்கும். இந்த varahi யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எந்த ஒரு வேண்டுதலுக்காக என் முன்னால் வந்து நிற்கக்கூடாது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வராகியானவள் உன்னுடைய வீட்டில் அமர்ந்து உனக்கு நான் காட்சி அளிக்கின்றேன். என் முன்னால் நீ நிற்க வேண்டும் என்றால் என் குழந்தை சில விஷயங்கள் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் குழந்தை, நான் என் குலத்தை காக்கின்ற, அதாவது என் குலத்தை காக்கின்ற தெய்வமாக உனக்கு நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு குழந்தையாகவே மாறிவிடுகின்றேன். என் குழந்தைகளை கொஞ்சுகின்ற நேரத்தில் இந்த varahi என்றென்றைக்கும் அவர்களுக்கு நல்ல அம்மாவாக இருக்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் குழந்தைகளுக்கு ஒன்று என்றால் நான் விட்டுவிட மாட்டேன். நான் அத்தனை பெண் தெய்வங்களுக்கும் காவல் தெய்வமாக நிற்கக்கூடியவள். அப்பேற்பட்ட சக்தி படைத்த இந்த varahi வணங்க வேண்டும் என்றால் சில தகுதிகள் நிச்சயமாக இருக்க வேண்டும். தகுதிகள் என்றால் என்ன? உன்னிடத்தில் பொன்னோ இருக்க வேண்டும், பொருளோ இருக்க வேண்டும், நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்பது இல்லை. என் குழந்தைகளுக்கு உண்மையான அன்பு இருக்க வேண்டும். என் குழந்தைகளுக்கு என் மீதான உண்மையான நம்பிக்கை இருக்க வேண்டும். பயபக்தியோடு தான் என்னை வணங்க வேண்டும். பயம் என்பது யாருக்கு தெரியுமா? உண்மையில் தவறு செய்தவனுக்குத்தான் பயம். அது இல்லாத பட்சத்தில் என் மீது உண்மையான நம்பிக்கை கொண்ட குழந்தைகளுக்கு என் மீது பக்தி இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் அவர்களை காக்க ஓடோடி வந்து விடுவேன். எப்பொழுதும் இந்த வராகியை நம்பி இந்த varahi நமக்கு நல்லது நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு என்னை வணங்கி வருகின்ற என் குழந்தையே, இன்று இந்த varahi தருகின்ற இந்த வாக்கினை நீ சரியாக பின்பற்றுவாயனால் இந்த varahi உன்னோடு இருக்கின்றாள் என்பதனை உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த varahi இன்று உனக்கு இதனை சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. சிலர் தன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை செய்துவிட்டு என் முன்னால் வந்து நிற்கின்றார்கள். அப்பொழுது இந்த varahi என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கின்ற அளவிற்கு ஒரு உச்சக்கட்ட வேதனைக்கு தள்ளப்பட்டு விடுகின்றேன். அது போன்று ஒரு நாளும் நடத்தக்கூடாது. என் குழந்தையே, தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, தவறு என்பது தவறுதான். இந்த varahi முன்னால் எப்பேற்பட்ட எண்ணத்தோடு வந்து நிற்கக்கூடாது தெரியுமா? தவறு செய்துவிட்டு என் முன்னால் வந்து நின்று என்னிடத்தில் வேண்டுதலை வைத்து கொண்டிருக்க கூடாது. உனக்கு தெரியும் அல்லவா நீ செய்தது தவறுதான் என்று. அப்படியானால் இந்த வராகியின் முன்னால் ஒரு பொழுதும் வந்துவிடாதே.
இந்த varahi பாரபட்சம் பார்க்காமல் தண்டனை கொடுத்து விடுவேன். யார் என்று அப்பொழுது என் கண்களுக்கு தெரியாது. நீ ஒரு தவறை செய்திருந்தால், அந்த தவறு இன்னொருவரின் வாழ்க்கையை பாதித்திருந்தால், உன்னால் ஒருவர் கண்ணீர் வடித்திருந்தால் நிச்சயமாக தண்டனை என்பது இந்த varahi கைகளால் உனக்கு கிடைப்பது உறுதி. நாம் எதுவும் செய்யவில்லை என்று நினைக்காதே. ஒருவேளை உனக்கு யாராவது இது போன்று தவறுகளை செய்திருந்தால் அவர்களுக்கும் இதுதான் கதி என்று நான் உன் varahi சொல்கின்றேன். தான் செய்த தவறை திருத்திக் கொண்ட பிறகு என் முன்னால் வந்து நிற்கலாம். தவறுகளை செய்துவிட்டு என் முன்னால் அத்தனை தைரியமாக வந்து நிற்கின்ற துணிச்சல் உனக்குள் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த varahi யார் என்று காண்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தான் சொல்கின்றேன். நீ நினைத்து இருக்கின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டம் வரும் பொழுது தெய்வம் என்ன செய்கிறது என்பதனை புரிந்து கொள்வார்கள். இந்த varahi எப்பொழுதும் எல்லாம் உன்னை தேடி வருகின்றேனோ அப்பொழுதெல்லாம் உனக்குள் ஏற்படுகின்ற சில மாற்றங்களை நான் உணர்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். தவறுகளை செய்திருந்தால் என் குழந்தையின் முன்னால் வந்து நிற்காதே என்று தான் சொல்கின்றேனே தவிர அதற்காக எப்பொழுதும் என் குழந்தை என்னை பார்த்து பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை அரவணைக்க இந்த varahi என்னாலும் காத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல அம்மாவாக நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். உனக்கு ஒரு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களை நான் ஒரு நாளும் விட்டு வைக்க மாட்டேன். எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? நம் தெய்வம்தானே. நம்மிடத்தில் இவரிடத்தில் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம். நாம் எவ்வளவு பெரிய தவறுகளை வேண்டுமானாலும் செய்யலாம். செய்துவிட்டு இவர் முன்னால் நிற்கலாம். இவர் நமக்கு நிச்சயமாக நல்லதை செய்து கொடுப்பாள் என்று நினைத்து விடக்கூடாது அல்லவா? என்னுடைய குழந்தையாக இருந்தாலும் தவறு என்றால் அதை ஒரு நாளும் நான் மன்னிக்க மாட்டேன். தவறை திருத்திக் கொண்டு அதற்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அதை செய்துவிட்டு என் முன்னால் மனதார வந்து மன்னிப்பு கேட்டால் அப்பொழுது மன்னிப்பு வழங்கப்படும். இந்த varahi சொல்கின்ற வாக்கின் மீது நம்பிக்கை இருக்கும் என்றால் மன தூய்மையோடு வராகியின் முன்னால் நின்று உனக்கான வேண்டுதலை வைத்துப்பார். சில நாட்களிலேயே அது உனக்கு நிறைவேறிவிடும். வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வர முடியாமல் தவிக்கும் பொழுதெல்லாம் இந்த varahi என்னை நீ அழைக்கின்றாய் அல்லவா? varahi என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என்னை காப்பாற்று என்று சொல்கின்றாய் அல்லவா? அடுத்த நொடியே நான் அங்கு தான் இருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே என் பெயரை சொல்லி அழைத்து விட்டால் நான் வராமல் போய்விடுவேன். நான் என்ன, என் குழந்தைக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்க நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன். தப்பு செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் மனதை நீ காயப்படுத்தியிருந்தால் அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்வது அறியாமல் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னால் புரிந்து கொண்டு அதனை திருத்திக் கொள்ள முடியும்.
வேண்டுமென்றே ஒரு காரியத்தை நீ செய்திருப்பாய். ஆனால் எந்த காலத்திலும் உனக்கு அதற்கான மன்னிப்பு கிடைத்துவிட அது என்பதனை புரிந்து கொள். இதுநாள் வரையிலும் நீ கடந்து வந்த அத்தனை கஷ்டங்களும் உனக்கு முடிவடையப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எதை நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள முயற்சிகள் செய்தாயோ, எதற்கு இந்த varahi உனக்கு துணையாக கொண்டாலோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்கின்றேன். வராகியின் உண்மையும் நேர்மையும் உள்ள பிள்ளைகள் மட்டும் போதும். மனதில் கள்ள கவனத்தோடு அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கின்ற எண்ணத்தோடு என் அருகில் வர வேண்டாம். நான் ஒரு பொழுதும் இவர்களின் வேண்டுதல்களை செவி கொடுத்து கேட்க மாட்டேன். நம்முடைய குலசாமி தானே, நம்முடைய குலதெய்வம் தானே, நாம் என்ன செய்தாலும் அதனை பொறுத்து கொள்வாய், நம்மை கண்டும் காணாமல் போய்விடுவாள் என்று நினைக்காதே. தவறுகளை நீ செய்திருந்தாய், ஆனால் நான் ஒரு பொழுதும் அதனை மன்னித்து விட மாட்டேன். நீ திருந்தும் வரை உனக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படும். கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு உன்னுடைய தலையெழுத்து என்னவோ அதன்படித்தான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனதிற்குள் வைத்திருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையாக வரப்போகின்ற காலகட்டம் நெருங்கி வந்துவிட்டது. ஏனென்றால் எத்தனை காலம்தான் எல்லாவற்றையும் ஒளித்து மறைத்து வைக்க முடியும்? எல்லாவற்றையும் வெளியில் கொண்டு வர வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் எதற்கும் என் குழந்தை அஞ்சக்கூடாது. எந்த விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்திற்கு பின்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மறந்து விடாதே. இந்த வராகியின் வீரத்தை சாதாரணமாக எடை போட்டு விடாதே. இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று நீ தைரியமாகவும் துணிச்சலோடும் இருந்து வா. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் எனக்கு கேட்கப்பட்டது, என் செவிகளில் வந்து அடைந்தது. நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு வழி நடத்தி செல்கின்றேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருகின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் எனக்கு ஒவ்வொன்றாக தெரியும். அதை ஒவ்வொன்றாக நான் உனக்கு நடத்தி தந்து அதை நிறைவேற்றி உன் கையில் ஒப்படைக்கும் வரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாக முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.